ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். காலபுருஷனின் மூன்றாம் வீடு மிதுன ராசியாகும். மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எப்பொழுதும் சிரித்த முகத்துடனே காட்சியளிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வீர்கள். நீங்கள் இருக்கும் இடம் எப்பொழுதும் கலகலப்பாகவே இருக்கும். இடத்திற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் சாமர்த்தியசாலிகள் நீங்கள். உலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் எனும் வேட்கை கொண்டவர்கள். பலமொழி கற்றவர்கள். எல்லோரிடமும் இணக்கமாக செல்லும் இயல்புடையவர்கள். இளமைக்கும் அழகிற்கும் காரணமான புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டதால் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் காதல் திருமணமே செய்கின்றனர். நீங்கள் திருமணத்திற்கு வரம் பார்க்கும் பொழுது உபய ராசிகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் காதலிக்கிறீர்கள் என்றால் ஜாதகம் பார்க்காதீர்கள். ஜாதகம் பார்ப்பீர்கள் என்றால் காதலிக்காதீர்கள். ஏனென்றால் காதல் என்பது வசிய பொருத்தத்தின் அடிப்படையில் அமைவது. உபயராசிக்காரர்களை நீங்கள் திருமணம் செய்தால் இரவில் நீங்கள் உறங்கச் சென்றதற்கும் உறங்குவதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் உங்கள் கண்ணீரை துடைப்பது உங்கள் கணவனாகவோ மனைவியாகவோ இருக்க மாட்டார்கள். உங்கள் தலையணையாக மட்டுமே இருக்கும். ஏனென்றால் உங்கள் கண்ணீருக்கு காரணமே அவர்களாகத்தான் இருப்பார்கள். மிதுனத்திற்கு 7 மற்றும் 10ஆம் இடத்து அதிபதிகள் மாரக ஸ்தானாதிபதியாகவும் பாதக ஸ்தானாதிபதியாகவும் வருவதே இதற்கு காரணமாகும். தற்பொழுதைய கோச்சாரத்தின்படி குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மிதுன ராசிக்கு 3ஆம் வீடான சிம்ம ராசியில் கேது பகவானும், 8ஆம் வீடான மகர ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என 4 கிரக கூட்டணி இந்த மாதம் அமையவிருக்கிறது. 9ஆம் இடத்தில் ராகு பகவானும் 10ஆம் இடத்தில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்து கொண்டு வருகின்றனர். தற்சமயம் வக்ரத்தில் உள்ள குரு பகவான், 3ஆம் இடத்தில் உள்ள கேது பகவான், 9இல் உள்ள ராகு பகவான், 10இல் உள்ள சனி பகவான் ஆகியோர் உங்களுக்கு நன்மையே செய்து கொண்டு வருகின்றனர். 10ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் உங்கள் சுகஸ்தானமான 4ஆம் இடத்தை பார்ப்பதால் ஒன்று போனால் ஒன்று என ஏதேனும் ஒரு உடல் உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். தாயின் உடல் நலத்திலும் உங்கள் உடல் நலத்திலும் கவனம் அவசியம். உங்கள் ராசிநாதனும் உங்கள் 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் பகவான் இந்த மாதம் 8ஆம் இடத்தில் மறைய உள்ளார். அவர் 8இல் மறைந்துள்ள இந்த காலகட்டத்தில் மேலும் உடல் நலமானது பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே உடல் நலத்தில் மட்டும் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் பயன்படுத்தும் வண்டி வாகனங்களில் பழுது ஏற்பட வாய்ப்புள்ளது. வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனமாக இருங்கள். உங்களது 8ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் பகவான் நீங்கள் வாகனங்களில் செல்லும்போது வித்தை காட்டினீர்கள் என்றால் அவர் ரத்தம் பார்த்து விடுவார்.
அரசாங்கத்தினாலும் தண்டம் ஏற்படும். ஐந்தாம் அதிபதியான சுக்கிர பகவான் இந்த மாதம் 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதால் காதல் விஷயங்களில் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி விடுவார். சுக்கிரனின் நட்பு வீடான கும்பராசியில் அவர் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த காலகட்டத்தில் நீங்கள் காதல் முயற்சிகளை மேற்கொண்டால் வெற்றியடையும். அது மட்டுமின்றி உங்கள் ராசியில் உள்ள குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக உங்கள் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதனால் உங்கள் காதலானது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மாதம் தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கவும் அதிக வாய்ப்புள்ளது. உடன் பிறப்புகளுடன் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டு விலகும். இந்த மாதம் பெற்றோரின் உடல்நிலையிலும் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாகிறது. குறிப்பாக தாயின் உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். 4ஆம் இடத்ததிபதியான புதன் பகவான் மறைவதும் 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து கொண்டிருப்பதும் தாயின் உடல்நிலையில் சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடும். 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் கேது பகவான் எந்த சூழ்நிலையிலும் சமாளிக்கக்கூடிய மன உறுதியையும் தைரியத்தையும் அங்கிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரின் மூலம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் சகல நன்மைகளும் ஏற்படும். தைரிய வீரியஸ்தானத்தில் உள்ள கேது பகவான் உங்களுக்கு முயற்சிகளின் மூலம் பல வெற்றிகளை கொடுக்க உள்ளார். கேந்திர இடமான 10ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் உங்கள் தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ஐஸ்வர்ய ஸ்தானமான 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். பல வகையிலும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த தை மாதம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை மட்டுமே அடைவீர்கள். உடல் நலத்தில் மட்டும் கவனம் அவசியம். தை மாதம் 3, 4, 5ஆம் தேதிகள் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டம நாட்களாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். தவிர்க்க முடியாத பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வீட்டு பூஜை அறையில் விநாயகரை வணங்கி அவருக்கு ஒரு தேங்காய் எடுத்து வைத்துவிட்டு செல்லுங்கள். உங்கள் பயணம் நல்லபடியாக முடிந்த பிறகு அந்த தேங்காயை அவருக்கு உடைத்து விடுங்கள். இந்த பரிகாரம் நீங்கள் பயணம் மேற்கொள்ளும் போது ஏற்படும் இடையூறு, தடங்கள், விபத்து ஆகியவற்றை தவிர்க்கும். சந்திராஷ்டம தினங்களில் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். எந்த ஒரு புதிய செயலையும் சந்திராஷ்டம தினத்தில் தொடங்காதீர்கள். சந்திராஷ்டம தினத்தில் முக்கிய ஆவணங்களில் கையொப்பமிடாதீர்கள். இந்த மாதம் பரிகாரமாக அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அடிக்கடி விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபம் செய்வதும் யூடியூப் போன்றவற்றில் கேட்பதும் நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்களே, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.